பாதியிலேயே அதுலேருந்து டீவியேட் ஆகி வேற ஒரு விஷயத்தை போகக்கூடிய அந்த ஒரு எண்ணமும் இவங்ககிட்ட உண்டு. ஒன்றை எடுத்தோம் அந்த கடைசி வரைக்கும் முடிச்சோம் இல்லாமல் இவங்களே இல்லை இவங்களால் வேற யாரா மூலமாவது அந்த விஷயம் தடைப்பட்டு வேற ஒரு ட்ராக் மாதிரி அதுலேயும் உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க, உழைப்பாங்க. ஆனால் அதில் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லாமலே இருக்கும். ரெண்டாவது, இவங்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது, எல்லா விஷயத்தை பற்றின நாலேஜும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எதை பற்றி பேசினாலும் உங்களுக்கு அது அதை பற்றின ஒரு ஐடியாவும் அபிப்பிராயமும் அவங்கள்ட்ட இருக்கும். தெரியாது, இது என்னன்னு தெரியல அப்படின்ற எண்ணமே இருக்காது அவங்களுக்கு. ஏன்னா இயல்பாகவே எல்லாத்த பற்றின தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வமும் அந்த நோக்கமும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எங்கே எதை பற்றி நீங்கள் கேட்டாலும் அதை பற்றி ஒரு பத்து நிமிஷமாவது பேசுவாங்க, பத்து விஷயமாவது சொல்லுவாங்க. இவங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை என்று சொன்னால் அது மிக இல்லை. அப்போது மற்றவர்களுக்கு புத்தி சொல்லுவாங்க, ஆனால் இவங்க வாழ்க்கையில் இவங்களுக்கு நிறைய கசப்புகள், நிறைய வேதனைகள் இருக்கும். அதற்கு இவங்க மற்றவங்க சொல்கிறதே உள்வாங்கிக்கூட அமைப்பில் இவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களே ஒரு ஞான செருக்கில் தான் இருப்பாங்க. எல் உண்மையும் கூட இவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் எல்லாம் தெரியுது, ஆனால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கசப்பு, இந்த நமக்கு மட்டும் நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற ஒரு